இது என்னன்னு பார்க்குறீங்களா? சிங்கு இறா. இதை வந்து இன்றைக்கி அவிச்சிருவோம். பாருங்கள், ஒரு இறால் வேகுது. இதை வந்து உரிச்சிட்டு மசாலா போட்டு எண்ணெயில் பொரிச்சிட வேண்டியதுதான். நம்ம இந்த இறாவை இப்போ உரிச்சிடுவோம். உரிச்சு எடுத்துடலாம். உரிச்சு எடுத்துட்டு வீடியோவை காட்டுறேன். நம்ம பாருங்கள், இறாவை ஆஞ்சாச்சு முழுசாகவே. இப்போ வந்து இதை வந்து நம்ம கட் பண்ணுவோம்.
ம்ஹும். ஆ. ம்.
இதை எடுத்தாச்சு, அவ்வளோதாங்க. இது நடுவில் இதை எடுத்தாச்சு, தலையில், அவ்வளோதான். சூப்பராக ஆஞ்சாச்சு. இப்போ வந்து இதை மசாலா போட்டு பொரிச்சிடுவோம். மசாலா போட்டாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சிடலாம். நம்ம இறாவை இப்போ எண்ணெயில் போட போகிறோம்.
20 லட்சத்துக்குள்ள அதுக்கு சேர்த்துட்டாங்க சென்னையில்.
ஆ ஆ
இப்போ அந்த பையன் அதுக்கு தான் போகிறான்.
ஆ
கரெக்டாக கரெக்டாக நான் மேலே ஏறணும் பாருங்க கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து அந்த மோடு, அது கீழே எல்லாம் பாலம் இறங்கும் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நேராக.
ஆ
கரெக்டாக அங்கே தான் உட்காந்துருப்பான். கீழே ஒரு கொட்டா மாதிரி போட்டு ஒரு சேர், மூணு சேர் உட்கார மாதிரி இருக்கும். போலீஸ் ஒரு கொட்டா இறங்குறேன். வந்தனா வந்து நான் மேலே ஏறணும் பாரு. இப்படி வந்து வளைஞ்சு மேலே ஏறதுக்கு அப்படி திரும்பும் போதே ஒரு போலீஸ்காரன் வந்து வண்டி நிறுத்தி மஃப்டியில் வந்து வாக்கி டாக்கி சொருகிறாங்க. என்னை பார்த்துட்டான். ஐயோ, அவன் அங்கே தான் வந்து டியூட்டிக்கு வரான்.
பாருங்கள், இறா வறுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில்.
கரெக்டாக அவன் நம்மளுக்கு எனக்கு பிடிக்கல. அவன் தான் வண்டியை விட்டு ஸ்டாண்டை போட்டு இறங்குறான்.
பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பையன் தான் மேலே ஏறிட்டு இறங்குன கையில் வாக்கி டாக்கி சொருகிருந்தான்.
மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னை பார்த்தான். நான் கண்ணாடி தானே போட்டிருந்தேன். நான் புடிச்ச மாதிரி அவனுக்கு தெரியாதுல்ல. நான் வந்து வண்டி இடையில கிராஸ் பண்ணி நேராக வந்துட்டேன்.
நன்றி, வணக்கம்.
பார்த்து.